Hi viewers, this is Umasundar. இன்றைக்கி gulab jamun தானுங்க செய்ய போகிறேன். எப்போயுமே gulab jamun செஞ்சு பார்த்தீங்கன்னா நடுவில் விரிசல் வரும், இல்லைன்னா அப்படியே உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் எப்படி செய்யலான்னு குயிக்காக பார்த்துடலாங்களா? ஆச்சி gulab jamun தாங்க நான் வாங்கியிருந்தேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி இப்போது ஒரு பவுலில் கொட்டிக்கலாங்க. இப்போ பவுலில் இருக்கிற மாவை இந்த மாதிரி பிடிச்சோம்னா நம்ம பிடிச்ச வசத்துக்கு நிற்கிதுங்களா? அப்போ இதில் ஈரப்பதம் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் தண்ணியை தெளித்து தெளித்து தான் பிசையணுங்க. நீங்கள் ஒரேடியாக ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். அப்படி கொல கொலன்னு ஆச்சுன்னா கூட மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா போதும். நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் தாங்க இருக்கணும். சரியான பதத்தில் இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டை, சின்ன உருண்டையாக பிடிச்சோம்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ சரியான பதத்தில் இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு அகன்ற பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. நான் 500 ml தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நான் அரை லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ சீனி போட்டிருக்கேங்க. எனக்கு சுகர் வந்து கம்மியாக வேணும் அப்படின்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் 100 கிராம் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிது, அடியில் எங்கேயுமே பிடிக்கலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும், ஏன்னா தண்ணியாக தான் இருக்குது. நல்லா ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். gulab jamun வந்து உடையாமல் வரணும்னா ஒரே ஒரு டிப்ஸ் தாங்க. நல்லா கொஞ்சம் மாவு எடுத்து 2 கை வச்சு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் நல்லா தேய்க்கிறீங்களோ அப்போ விரிசல் கூடலாம் வராது, உடையவும் உடையாது. இந்த மாதிரி எல்லா மாவுமே சின்ன சின்ன பால் மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா இப்படி தொட்டு பார்க்கும்போது நடுவில் ஒரு மெல்லிசாக கம்பி மாதிரி கோடு மாதிரி இருக்குங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ எல்லா உருண்டையும் பாருங்கள், ஒரு சின்ன கோடு கூட இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவுமே ரெடி பண்ணி வச்சுட்டு சர்க்கரை பாகை ஆற வச்சிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடாசட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு 5-5 பாலாக போட்டு பொரிச்சு எடுங்க. எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்க அப்படின்னா அது முழுகிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா உப்பி பெருசாக வரும். இதை அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி நான் சர்க்கரை பாகில் போட்டுருவேன். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே எண்ணெயில் பொரித்து அப்படியே சர்க்கரை பாகில் சேர்த்து மூடி வச்சுருங்க. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த சர்க்கரை பாகு ஃபுல்லாக அந்த பால் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையலை, கோடு கோடாகவும் இல்லை பார்த்தீங்களா? ஒரே காரணம் நான் நல்லா அழுத்தி உருண்டை பிடிக்கிறது மட்டும்தாங்க. இப்போ சூப்பரான gulab jamun ரெடிங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபி விலாகில் பார்க்கலாம். Thank you.